நாம் நம் மனதை எந்த காலகட்டத்திலும் துடிப்புடனும் மகிழ்ச்சியுடனும் வைத்துக் கொள்ள முடியும். பேசுவதற்கும் கேட்பதற்கும் நன்றாக இருக்கிறது. ஆனால் இது சாத்தியமா? நூறு சதவிகிதம் சாத்தியம். ஆனால் இதற்கு நாம் பயிற்சி பெற வேண்டும், நிறைய பார்க்க வேண்டும், நிறைய கேட்க வேண்டும். சுவாமி, என்ன பேசுகிறீர்கள்? எல்லோருக்கும் தான் கண்களும் காதுகளும் இருக்கின்றன. எல்லோரும் தான் பார்க்கிறார்கள், கேட்கிறார்கள். ஆனால் எல்லோருமேவா ஓவியராகவும் எழுத்தாளராகவும் இருக்கிறோம்? பேனாவும் பென்சிலும் எப்படி ஒரு கருவியோ அதே மாதிரிதான் கண்ணும் காதும். பேனாவையும் பென்சிலையும் பயன்படுத்தத் தெரிந்தால்தான் ஓவியன். அதே மாதிரி கண்களும் காதுகளும் வெறும் கருவிகள்தான். இவற்றைச் சரியான வகையில் பயன்படுத்தினால்தான் மகிழ்ச்சி, துடிப்பு, சந்தோஷம். ஆனால் நம்மில் பலருக்கு எதிரில் இருப்பதை விட கண்ணுக்கு எதிரில் இல்லாததுதான் அதிகமாகத் தெரிகிறது. இத்தாலி நாட்டின் மிகப்பெரிய பணக்காரர் அவர். அவருக்கு ஒரே மகன். அன்று அவனுக்குப் பிறந்த நாள். தன் மகனின் சந்தோஷத்துக்காக அவர் எத்தனையோ நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்திருந்தார். எல்லாவற்றுக்கும் ஹைலைட்டாக ஒரு பெரிய ஃபுட்பால் மாட்சையும் ஏற்பாடு செய்திருந்தார். மைதானம் முழுவதும் நிரம்பி வழிந்த கூட்டம். இத்தாலி நாட்டின் மிகப்பெரிய இரண்டு ஃபுட்பால் டீம்கள் ஆக்ரோஷமாக மோதியதைப் பார்த்து கூட்டம் சந்தோஷத்தில் துள்ளி துள்ளி ஆர்ப்பரித்தது. ஆனால் அந்தச் செல்வச் சீமானின் மகன் மட்டும் கன்னத்தில் கை வைத்தபடி ஆட்டத்தைச் சோகமாக பார்த்து கொண்டிருந்தான். மகனின் மகிழ்ச்சிக்காக பல கோடி ரூபாய் செலவு செய்து ஃபுட்பால் மாட்சுக்கு ஏற்பாடு செய்த அப்பாவை பார்த்து மகன் சொன்னான், அப்பா, தங்களுக்கு இருந்தாலும் இத்தனை கருமித்தனம் கூடாது. பணக்கார அப்பாவுக்கு மகன் சொல்வது புரியவில்லை. கேள்விக்குறியோடு மகனைப் பார்த்தார். மகன் சொன்னான், மண்டையை பிளக்கும் வெயிலில் ஒரே ஒரு பந்தை விரட்டிக் கொண்டு எத்தனை பேர் ஓடுகிறார்கள் பாருங்கள். உங்களிடம் பணமா இல்லை. இவர்களுக்கு ஆளுக்கொரு பந்து வாங்கிக் கொடுத்திருந்தால் இன்னும் மகிழ்ச்சியோடு உதைத்து விளையாடியிருப்பார்கள் அல்லவா? நாம் கூட பல சமயம் இந்தச் சிறுவனைப் போலத்தான் நம் முன்னால் நிகழும் பல சம்பவங்களில் இருக்கிற உற்சாகமான அம்சத்தை, தெம்பூட்டும் விஷயத்தை மட்டும் எடுத்துக் கொள்ளாமல் துளி கூட அர்த்தமில்லாத விஷயங்களை நினைத்து கஷ்டப்பட்டு வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டிருக்கிறோம். அண்மையில் ஒரு நாள் பெங்களூரில் இருக்கும் என் ஆசிரமத்துக்கு இளைஞர் ஒருவர் வந்திருந்தார். தன் பெற்றோர் தனக்குச் செய்த பெரிய அநீதியால் வாழ்க்கை நாசமாகி போய்விட்டதாக மணிக்கணக்கில் குறைபட்டுக் கொண்ட விஷயம் இதுதான். அவர் சிறுவனாக இருந்தபோது பெற்றோர் அவரை இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் படிக்க வைக்கவில்லையாம். அதனால் அவரால் இங்கிலீஷில் சரளமாக பேச முடியவில்லை.
வேலை செய்யும் இடத்தில் இதனால் தாழ்வு மனப்பான்மையுடன் இருக்க வேண்டியிருக்கிறதாம். ஒரு மணி நேரம் அவர் என்னிடம் பேசியதிலிருந்தே இன்னொரு விஷயமும் தெரிந்தது. இந்த இளைஞர் இப்போது வேலை பார்க்கும் நிறுவனத்தில்தான் அவரது தந்தையும் பணி புரிந்து ஓய்வு பெற்றிருக்கிறார். இந்த இளைஞருக்கே ஊழியர்களின் வாரிசுகளுக்கு வேலை என்ற திட்டத்தின் அடிப்படையில்தான் இந்த நிறுவனத்தில் வேலையே கிடைத்திருக்கிறது. இதேபோல இவரது தாய் தந்தையால் தான் நகரின் மைய பகுதியில் சொந்த வீடு, நல்ல மனைவி என்று இவருக்கு பல விஷயங்களுக்கு கிடைத்திருக்கின்றன. ஆனால் இவருக்கோ தன் வாழ்க்கையில் என்ன கிடைக்கவில்லை என்பதை மட்டும்தான் பார்க்க முடிகிறது. எதையெல்லாம் நினைத்து சந்தோஷப்படலாம் என்பதை விட்டுவிட்டு எதையெல்லாம் நினைத்து கஷ்டப்படலாம் என்று தேடித் தேடி பூதகண்ணாடி வைத்து பெரிதுபடுத்தி பார்த்து கஷ்டப்படும் இது போன்ற நபர்கள் நிறையவே இருக்கிறார்கள்.